சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உக்ரைனுக்கு பலத்தடி கொடுத்த ரஷ்யா வெளியான பரபரப்பு தகவல். பிரித்தானியாவில் வெடித்த வன்முறை, லண்டன் போலீசார் மீது தாக்குதல். ஆப்கானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இருபது பேர் உயிரிழப்பு, நூறுக்கும் மேற்பட்டோர் காயம். மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உக்ரைனின் முன்னாள் சபாநாயகர் உயிரிழப்பு. ஷெபாஸ் ஷெரீப்பை கண்டுகொள்ளாத புடின் மோடி SCO மாநாட்டில் புறக்கணிக்கப்பட்டதா பாகிஸ்தான்? ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாடு முடிந்து ஒரே காரில் ரஷ்ய அதிபர் புடினுடன் பயணித்து பிரதமர் மோடி. பயங்கரவாதம் மனிதகுலத்திற்கு எதிரானது, பாகிஸ்தான் பிரதமர் முன்னிலையில் மோடி அதிரடி பேச்சு. உக்ரைனின் சிம்பேரோபோல் என்ற உளவு கப்பலை ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் மூலம் அழித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்தை அடுத்து உக்ரைன் ரஷ்ய போரில் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் உக்ரைன் சிம்பேரோபோல் உளவு கப்பல் கடலில் மூழ்கியதாக தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் நடவடிக்கையானது ஒடேசா பகுதியின் டான்ஜூப் நதி டெல்டாவில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ரஷ்ய அமைச்சகம் அறிவித்துள்ளது. சிம்பேரோபோல் கப்பல் தாக்கப்பட்டதை உக்ரைன் தரப்பு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த தாக்குதலில் கப்பலில் இருந்து பணியாளர் ஒருவர் உயிரிழந்திருப்பதுடன் பலர் காயமடைந்திருப்பதாக உக்ரைன் கடற்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் கடற்படை கப்பலை முதன்முறையாக ரஷ்யா கடற்படை ட்ரோன் கொண்டு தாக்கியிருப்பதாக ரஷ்ய செய்தி நிறுவனமான ஆர் டி மற்றும் டாஸ் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த லகுனா ரக கப்பல் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உக்ரைன் கடற்படையில் அதிகாரப்பூர்வமாக இணைக்கப்பட்டது. வார்கோன்சோ டெலிகிராம் சேனலின் தகவலின்படி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு உக்ரைனால் வடிவமைக்கப்பட்டு மிகப்பெரிய கப்பல் சிம்போரா போல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. லண்டனில் முன்னெடுக்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்கள் போராட்டத்தில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. லண்டன் கேனரி வார் பகுதியில் நடந்த புகலிட கோரிக்கையாளர்கள் எதிர்ப்பு போராட்டத்திலேயே வன்முறை வெடித்துள்ளது. இதன்போது அதிகரித்த வன்முறை சம்பவத்தில் போலீசார் மீது புகலிட கோரிக்கையாளர்கள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவத்துடன் தொடர்புடைய நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் லண்டன் கெனரி வார் பகுதி போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போலீஸ் அதிகாரி ஒருவரின் முகத்தில் போராட்டக்காரர்கள் தாக்கியதை அடுத்து நான்கு பேர் வரை அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அமைதியான முறையில் நடந்து வந்த இந்த போராட்டத்தில் முகமூடி அணிந்து மர்ம நபர்கள் புகுந்து போலீஸ் அதிகாரிகளிடம் கடுமையாக நடந்து கொண்டுள்ளனர். மாலை நான்கு முப்பது மணியளவில் போராட்டக்காரர்களில் சிலர் அருகிலிருந்து வணிக வளாகத்திற்குள் நுழைய முயன்றபோது களத்தில் வன்முறை வெடித்தது. அப்போது போலீஸ் அதிகாரி ஒருவர் முகத்தில் தாக்கப்பட்டார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர் பெரிய காயங்கள் எதுவும் இல்லாமல் தப்பினார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது போதைப் பொருள் வைத்திருந்தது, போலீஸ் அதிகாரியை தாக்கியது மற்றும் பொது ஒழுங்கை மீறியது ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தினால் குறைந்தது இருபது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானின் தலைநகர் இஸ்லாமாபாத் வரை உணரப்பட்ட இந்த நிலநடுக்கம் மையப்பகுதியிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தொலைதூர மலைப்பகுதிகளில் பரவலான சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குனார் மாகாணத்தின் நோர்கல் மாவட்ட மசார் பள்ளத்தாக்கில் பல வீடுகள் நிலநடுக்கத்தால் இடிபாடுகளுக்குள் புதைந்துவிட்டதாக தலிபான் அரசாங்கத்தின் பல வட்டாரங்கள் தெரிவித்ததாக பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. மீட்புப் பணிகள் தொடரும் போது இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். அதே நேரம் மனிதாபிமான அமைப்புகளிடமிருந்து அவசர உதவிக்கு தலிபான் அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட சில கிராமங்களை விமானம் மூலம் மட்டுமே அடைய முடியும். இப்பகுதியில் உள்ள வைத்தியசாலைகள் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்து வருகின்றன. அதே நேரத்தில் குடியிருப்பாளர்கள் உயிர் பிழைத்தவர்களை தேடி இடிந்து விழுந்த கட்டமைப்புகளில் அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் மேற்கு ஆப்கானிஸ்தானை தாக்கிய ஆறு புள்ளி மூன்று ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இறந்தனர். இது அண்மை ஆண்டுகளில் ஆப்கானை தாக்கிய மிக மோசமான நிலநடுக்கங்களில் ஒன்றாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் முன்னாள் நாடாளுமன்ற சபாநாயகர் ஆண்ட்ரி பரூபி மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அவர் உயிரிழந்துள்ளார். ஐம்பத்தி நான்கு வயதான ஆண்ட்ரி பரூபி மீது மேற்கு நகரமான லிஃபிஃபில் வைத்து இனம் தெரியாத நபர் ஒருவரினால் குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் குறித்த நபர் துப்பாக்கிச் சூட்டினை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபர் இதுவரை கைது செய்யப்படாத நிலையில் அவரை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த தாக்குதல் மிக கொடூரமான சம்பவமாகும் என உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்ததுடன் பருபியின் குடும்பத்தினருக்கு இரங்கலும் தெரிவித்தார். உக்ரைனின் வெகுஜன போராட்டங்களின் போது முக்கியத்துவம் பெற்று பருபி ஐரோப்பிய ஒன்றியத்துடன் நெருங்கிய உறவுகளை ஆதரித்ததோடு இரண்டாயிரத்தி பதினான்கில் ரஷ்ய சார்பு முன்னாள் ஜனாதிபதி விக்டர் யானுகோவிச்சை பதவி விலக செய்ய வழிவகுத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனாவில் நடைபெறும் ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் மோடி, புடின் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த மாநாட்டின் அமர்வு ஆரம்பிக்கும் முன்பாகவே புடினும் மோடியும் தீவிரமாக ஆலோசித்தபடி நடந்து சென்றனர். அங்கு நின்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை இருவருமே கண்டுகொள்ளவில்லை. இதனால் இறுக்கமான முகத்துடன் ஓரமாக ஷெபாஸ் ஷெரீப் நின்று கொண்டிருந்தார். India, China, Pakistan, Russia, Kazakhstan, Kyrgyzstan உள்ளிட்ட நாடுகள் அடங்கியதே ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பாகும். இந்த அமைப்பின் உச்சி மாநாடு ஆண்டுதோறும் நடத்தப்படுகின்றது. இந்த ஆண்டுக்கான கூட்டம் சீனாவின் ஜான்ஜின் நகரில் நேற்று இன்றும் என இரண்டு நாட்களாக நடைபெறுகிறது. நடப்பு ஆண்டில் எஸ் சி ஓ அமைப்புக்கு சீனா தலைமை தாங்குகின்றது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்திய பிரதமர் மோடி நேற்று சீனா சென்றார். சீனா சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நேற்று தொடங்கிய ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்றார். இந்த மாநாட்டிற்கு இடையே சீன அதிபர் ஜி ஜின்பிங்கையும் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகளையும் மேம்படுத்துவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. ஏழாண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடி சீனா சென்றதால் இந்த பயணம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. அதே நேரத்தில் அமெரிக்காவின் வரி மிரட்டலுக்கு இடையே உலகில் அதிக மக்கள் தொகை உள்ள நாடுகளான இந்திய மற்றும் சீன தலைவர்கள் நேருக்கு நேர் சந்தித்து ஆலோசித்தது சர்வதேச அளவிலும் மிக உன்னிப்பாக கவனம் பெற்றது. நேற்றைய ஆலோசனை முடிந்த பிறகு ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டின் இரண்டாவது நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்க கூட்ட அரங்குக்கு வந்த தலைவர்கள் ஒருவரை பார்த்து உற்சாகமாக கைகுலுக்கி பரஸ்பரம் பேசிக் கொண்டனர். அந்த வகையில் இந்திய பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புடின் என உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளின் தலைவர்கள் ஒன்றாக நின்று பேசிக் கொண்டனர். இந்த புகைப்படங்கள் சர்வதேச ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. இந்த சந்திப்பு தொடர்பான பல வீடியோக்கள் வெளியாகியுள்ள நிலையில் ஒரு வீடியோ இணையத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. அதாவது ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டின் அமர்வு கூட்டம் தொடங்கும் முன்பாக புடின் ஜி ஜின்பிங்குடன் மோடி சிரித்தபடி நின்று பேசிக் கொண்டிருக்கின்றார். அதேபோல மற்றொரு வீடியோவில் புடினும் மோடியும் தீவிரமாக பேசிக் கொண்டு சென்றனர். அப்போது அங்கு ஓரமாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நின்றார். அவரை புடினோ மோடியோ கண்டுக்கவே இல்லை. இதனால் இறுக்கமான முகத்துடன் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஒரு ஓரமாக நின்று கொண்டிருக்கின்றார். இந்த புகைப்படம் இணையத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் இந்த ஆண்டு துவக்கத்தில் பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்கும் லக்கர் இ தொய்பா இயக்கத்துடன் தொடர்புடைய ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா எடுத்தது. பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிக்கும் பாகிஸ்தானை சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தும் முயற்சியை இந்தியா மேற்கொண்டு வரும் நிலையில் ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ஷெபாஸ் ஷெரீப் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார். பிரதமர் மோடி தனது ஜப்பான் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து விமானம் மூலம் சீனா சென்றடைந்தார். கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடி சீனா சென்றார். நேற்று பிரதமர் நரேந்திர மோடி சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடன் சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா சீனா இடையே இருதரப்பு உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் வர்த்தகம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் உறவை வலுப்படுத்த இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதனையடுத்து இன்று சீனாவில் தொடங்கிய ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புடினை சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். உச்சி மாநாட்டிற்கு பின்னர் இருதரப்பு பேச்சுவார்த்தைக்காக மாநாட்டு அரங்கிலிருந்து ஒரே காரில் பிரதமர் மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் புடின் புறப்பட்டு சென்றனர். இது தொடர்பான புகைப்படத்தை வெளியிட்ட பிரதமர் மோடி, ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாடு நடைபெறும் இடத்திலிருந்து ஜனாதிபதி புடினும் நானும் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் இடத்திற்கு ஒன்றாக பயணித்தோம். அவருடனான உரையாடல்கள் எப்போதும் அறிவுபூர்வமானவை என்று தெரிவித்தார். அமெரிக்க வரி விதிப்புக்கு மத்தியில் புடினுடன் மோடி பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு சீனாவின் தியான்ஜின் நகரில் நேற்று தொடங்கியது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி சீனா சென்றுள்ளார். மாநாட்டுக்கு வருகை தந்த பிரதமர் மோடியை சீன அதிபர் ஜின்பிங் வரவேற்றார். இந்த மாநாட்டுக்கு இடையே பல்வேறு உறுப்பு நாடுகளின் தலைவர்களை பிரதமர் மோடி சந்தித்தார். இந்த மாநாட்டில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், நேபாள பிரதமர் கே பி ஒலி, மாலைதீவு அதிபர் முகமது மொய்சு, எகிப்து பிரதமர் முஸ்தபா மட்போலி, வியட்நாம் பிரதமர் பாம் மின் சின், மியான்மரின் மூத்த ராணுவ அதிகாரி மின் நாங் லைஜிங், பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷெங்கோ, தஜிகிஸ்தான் அதிபர் இமோமாலி ரக்மான், கஜகஸ்தான் அதிபர் டோகோ ஜேஃப் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதனிடையே மாநாட்டிற்கு வருகை தந்த ரஷ்ய அதிபர் புடினை பிரதமர் மோடி சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது சீன அதிபர் ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புடின் மற்றும் இந்திய பிரதமர் மோடி ஆகியோர் ஒருவரோடு ஒருவர் சிரித்து பேசி கலந்துரையாடினர். சமீபத்தில் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு வரி விதிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டது. குறிப்பாக இந்தியாவிற்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்த ட்ரம்ப் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வரும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா மீதான வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார். இந்த சூழலில் இன்று ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனாவின் தலைவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு தொடங்கியது. இந்த மாநாட்டில் பேசிய பிரதமர் மோடி பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்தும் இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு ஆதரவாக இருந்த நாடுகள் குறித்தும் பேசினார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் முன்னிலையிலேயே பிரதமர் மோடி இந்த கருத்துக்களை முன்வைத்தார். இந்த மாநாட்டில் பிரதமர் மோடி பேசியதாவது: எந்த ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பு, அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை ஆகியவை அடிப்படையாகும். ஆனால் பயங்கரவாதமும் பிரிவினைவாதமும் பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. எனவே அது வேரறுக்கப்பட வேண்டும். பயங்கரவாதம் என்பது ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கு மட்டுமல்ல, அனைத்து மனித குலத்திற்கும் எதிரான சவாலாகும். எந்த நாடும் எந்த சமூகமும் எந்த குடிமகனும் அதிலிருந்து தன்னை பாதுகாக்க கருதி கொள்ள முடியாது. எனவே பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்திய ஒற்றுமையை வலியுறுத்தியுள்ளது. கூட்டு தகவல்கள் நடவடிக்கை மூலம் அல் கொய்தா மற்றும் அதனுடன் தொடர்புடைய பயங்கரவாத அமைப்புகளை எதிர்த்து போராட இந்தியா முன்முயற்சி எடுத்தது. பயங்கரவாத இயக்கங்களுக்கு கிடைக்கும் நிதியை தடை செய்வதோடு அதன் மூலங்களை கண்டறிந்து களை எடுத்து வருகின்றோம். நான்கு தசாப்தங்களாக தீவிரவாத நடவடிக்கைகளால் இந்தியா பாதிக்கப்பட்டுள்ளது. சில நாடுகள் பயங்கரவாதத்திற்கு வெளிப்படையாக ஆதரவு அளிப்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரட்டை வேடம் போடுவதை ஏற்க முடியாது. பயங்கரவாதத்தின் கோரமான முகத்தை பகல்காமில் அண்மையில் இந்தியா பார்த்தது. இது இந்தியாவின் ஆன்மா மீதான தாக்குதல் மட்டுமல்ல, மனிதநேயத்தை நம்பும் ஒவ்வொரு நாட்டிற்கும் எதிரான வெளிப்படையான சவால். நெருக்கடியான காலகட்டத்தில் இந்தியாவிற்கு ஆதரவு தெரிவித்த நாடுகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.